ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிரருது பங்குனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை 5-4-2025. சூரிய உதயம் காலை 6:14, சூரிய அஸ்தமனம் மாலை 6:19. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி அதிகாலை 2:16 வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் திருவாதிரை காலை 10:47 வரை, பிறகு புனர்பூசம். யோகம் சோபனம் அதிகாலை 2:28 வரை, பிறகு அதிகண்டம் யோகம். கரணம் வனிசை அதிகாலை 2:16 வரை, பிறகு பத்திரை கரணம் பிற்பகல் 1:42 வரை, பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அனுஷம் காலை 10:47 வரை, பிறகு கேட்டை நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.